இன்றைய தினம் ஒரு முக்கியமான செய்தியை நாம் பார்க்க இருக்கிறோம் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமானது இது நேற்று இரவு பிற்பட்ட இரவிலே வெளியாகிய ஒரு செய்தி அதாவது கஸ்ஸாம் பிரிகேடினுடைய ஹமாசினுடைய ஆயுத பிரிவாக இருக்கிற இராணுவமாக இருக்கிற கஸாம் பிரிகேடினுடைய ஊடக பேச்சாளர் அபு உபைதா மீண்டும் களத்திற்கு வந்திருக்கிறார் அபு உபைதா ஒரு முக்கியமான செய்தியை இந்த உலகத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் அவர் அந்த செய்தியை சொல்லக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்க்கறீங்க இந்த காட்சியிலே அவர் சொல்லக்கூடிய செய்திகளுடைய மொழியாக்கத்தை தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம் குறி

அவர்களால் எங்களை அழிக்க முடியாமல் இருக்கிறது எங்கள் மக்களை இல்லாத ஒழிக்க முடியாமல் இருக்கிறது என்பது எதிரியின் முகத்தில் ஒரு பாரிய வெடிப்பை உண்டாக்கி இருக்கிறது என்பதை உலகத்திற்கு நாங்கள் நினைவூட்டுகிறோம் என்கிறார் ஆரம்பமாகவே அபு உபைதா உலகத்துடைய பிரம்மாண்டமான ராணுவமாக இருந்த இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நாங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது அவர்களுடைய முகத்திலே ஏற்பட்ட பாரிய வெடிப்பாக மாறியிருக்கிறது உலகத்திற்கு முன்னால் அவர்கள் தோற்றுப் போய் இருக்கிறார்கள் என்கிற செய்தி அவர் தன்னுடைய பேச்சை ஆரம்பித்திருக்கிறார் இப்படி ஆரம்பித்த அபூபைதா தொடர்ந்து என்ன பேசுறாரு கேட்டா இன்றைக்கு உலகம் கண்டுகொண்டிருக்கிற ஜியோலிச அரசாங்கம் இஸ்ரேலிய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்டது பாலஸ்தீன மக்கள் இருப்பதை கூட அவர்கள் அங்கீகரிக்காமல் மேற்கு கரை ஜெருசலம் காசா என்கிற அனைத்து பகுதிகளிலும் அவர்கள் மொத்தமாக எங்கள் மக்களை அழித்தொழித்துக் கொண்டிருந்தார்கள் பாலஸ்தீனத்திற்குள்ளாக பாலஸ்தீன மக்கள் இருப்பதை எதிர்த்து ஆக்கிரமிப்பு படையினர் உச்சகட்டமான தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள் இப்பொழுதும் அதே தாக்குதல்களை தான் அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கடந்த கால சொன்ன அபுபெய்தா அவர்கள் இந்த யுத்தம் பல மாத கால ஆக்கிரமிப்புக்கு பிறகு ராசா அதே நேரத்தில் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள் ஆபரேஷனல் அக்சாவை எப்படி ஆதரிக்கிறார்கள் என்பதை இந்த உலகத்திற்கு காட்டி இருக்கிறது சுயாதீனமான கருத்து கணிப்புகளும் அதை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை அவர் சொல்லி இருக்கிறார் இந்த இடத்துல நீங்க நினைச்சுக்கிறேன் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பதாக பிபிசி தமிழ் பிரிவு என்ன சொன்னால் ஒரு வீடியோவை வீடியோவை அந்த தெரியும் அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் ஹமாஸ் மீது ஒரு பழியை சுமத்துவதற்கு என்பதை புரிந்து கொள்ள முடியும் அதாவது ராசாவுக்குள்ள பாரிய யுத்தம் நடைபெறுகிறது ஹமாசுடைய கண்ட்ரோல் இன்னும் இருக்குது அதே நேரத்தில் ஹமாசுக்கு எதிரான மக்கள் அலையும் உண்டாகி இருக்கிறது அப்படிங்கிறாங்க ஹமாசுக்கு எதிரான மக்கள் அலை உண்டாகி இருக்கிறதுனா நீ நீங்க வீடியோவில் ஒரு ஐம்பது பேர் வீடியோ போட்டு காட்ட வேணாமா ஹமாசுக்கு எதிராக எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா மக்கள் திரண்டு விட்டார்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் போராட்டம் நடத்துகிறார்கள் அப்படி காட்டி இருக்கணும் ஆனா ஹமாசுக்கு எதிராக ஒரு போராட்டத்தையாவது எங்க காட்ட முடிஞ்சுதா இவ்வளவு காலத்தில் ஒரே ஒருத்தர் சத்தம் போடுகிற ஒரு வீடியோ காட்சியை காட்டுறாங்க அந்த வீடியோ காட்சியில் ஹமாசுக்கு எதிராக அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை காட்டிட்டு பாத்தீங்களா ஹமாசுக்கு எதிராக மக்கள் கொந்தளிக்கிறார்கள் அவ்வளவு பேர் அவரை சுத்தி இருக்கிறாங்க அவர் கத்துறது அத்தனை பேரும் வீடியோ எடுக்கிறாங்க அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அவர் கத்தும் போது ஆமா ஆமா நீங்க சொல்றது சரிதான் என்று ஒருவர் கூட அவரதுக்கு வரல அவர் மட்டும்தான் கத்திக்கிட்டு இருக்கிறாரு அந்த ஒரே ஒரு வீடியோ எடுத்து காட்டி பார்த்தீங்களா காசாவுக்குள்ள ஹமாசுக்கு எதிர்ப்பு கிளம்பி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறாரு அப்படி ஒரு எதிர்ப்பு நிலை மனோநிலை வந்திருந்தால் இவ்வளவுக்கும் ாசை அழிப்பது இஸ்ரேலுக்கு லேசானதாக மாறி இருக்கும் ஏன்னா மக்களே காட்டி கொடுத்துருவாங்க இவங்க அழிச்சு போட்டு எங்களை காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அனைவரும் ஒன்றிணைந்து தன்னுடைய சுதந்திரத்திற்காக போராடுகிறார்கள் போராடுகிற நேரத்தில் இப்படி ஒருவருடைய ஒரு வீடியோவை காட்டி இது போன்ற ஈத்தளத்தனமான வேலைகளை செய்வது என்பது பிபிசிக்கு புதியதும் அல்ல அதுலேயும் என்னென்னு கேட்டால் பிபிசி இங்கிலீஷ் இந்த அதே வீடியோவை பதினஞ்சு நாளைக்கு முன்னுக்கு போட்டாங்க இவங்க பதினஞ்சு நாளைக்கு பிறகு தான் அதையே போட்டு காட்டுறாங்க பதினஞ்சு நாளைக்கு பிறகு போட்டு போட்டு பாத்தியலா அப்படிங்கிறாங்க இது மாதிரி ஒரு பேர் எடுத்து காட்டுங்களே பாப்போம்னு சொன்னா ஒரே ஒருவரை ஒன்பது மாதத்துல தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கிறாங்க அவரை சுத்திரிக்கிற யாரும் கூட அதை ஆதரிக்கவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் அதை ஒட்டித்தான் அபூபெய்தாவுடைய இந்த செய்தியும் வெளியாகி இருக்கிறது இன்றைக்கு ஒன்பது மாதமாகியும் எங்களுடைய மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் சுதந்திர வேட்கையோடு இருக்கிறார்கள் என்கிறார் அபு உபைதா அதே போன்று சொல்கிறார் ஒன்பது மாதங்கள் தாண்டி விட்டது எங்களுடைய எதிர்ப்பு தாக்குதல்கள் எந்த விதமான குறையும் இல்லாமல் நடந்து வருகிறது எங்களுடைய எதிர்ப்பு குறைவடையவில்லை என்கிறார் அபுபெய்தா நாங்கள் இன்னும் காசாவில் ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு தேவையான உபகரணங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு ஆதரவாக வெளியிலே இருந்து எந்த ஆயுதமும் வராவிட்டாலும் வெளியிலே இருந்து எந்த சப்ளையும் எங்களுக்கு ஆதரவாக வராவிட்டாலும் உள்நாட்டு தயாரிப்புகளை கொண்டே உங்களை ஓட ஓட விரட்டிக் கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை இருநூற்றி எழுபத்தி ஆறு நாட்கள் தாண்டியும் அபூபைதா சொல்லி இருக்கிறார் என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள் அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு கேட்டால் இன்னும் எங்களிடத்தில் காசாவில் ஆயுதங்கள் அதே போன்று எங்களுக்கு தேவையான உபகரணங்கள் அத்தனையும் எங்களிடத்தில் இருக்கிறது எங்களுடைய மக்களுக்கு தான் உணவில்லாமல் தவிக்கிறார்கள் தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் மருந்துகள் இல்லாமல் அவதிப்படுகிறார்கள் இந்த அவதிகள் மாத்திரம்தான் நீக்கப்பட வேண்டியிருக்கிறது எங்க உங்களுக்கு தேவையான போராடுவதற்கு தேவையான யுத்தத்திற்கு தேவையான அனைத்தும் இருக்கிறது என்பதை அடித்து சொல்லுகிறார் அபு உபைதா என்ன சொன்னாங்கன்னா பத்து நாளில் முடிச்சிடுவோம் பதினஞ்சு நாளில் இல்லாமல் ஆக்கிடுவோம்னாங்க அவர் வந்து சொல்றாரு டோன்ட் டு வரி நாங்கள் மொத்தமாக களத்தில் நிற்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிறார் அதை தொடர்ந்து அவர் பேசுகிறார் எங்களுடைய மக்களே என்று மக்களை அழைத்து பேசுகிறார் எங்கள் தேசமே என்று தேசத்தை அழைத்து பேசுகிறார் உலகில் இருக்கக்கூடிய சுதந்திரமான மக்களே என்று அனைத்து மக்களையும் அழைத்து பேசுகிறார் பேசும்போது சொல்கிறார் எங்கள் மக்களுடைய முஜாஹிதீன்கள் சுதந்திர போராளிகள் இன்றைக்கு ஒன்பது மாதங்களாக ஒரு வரலாற்று போரில் தான் ஈடுபட்டு வருகிறார்கள் அவர்கள் எதிரியினுடைய இலக்குகளை தாக்கி எதிரியினுடைய இராணுவத்தை தோற்கடித்து வருகிறார்கள் இது பெரிய பெரிய ஆயுதங்களை ஏந்தி இருக்கக்கூடிய பெரிய நிலப்பரப்பை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கடல் வான்வெளியில் ஆயுதங்களை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ராணுவத்திற்கு எதிரான பாரிய அழிவுகரமான போராக மாறி இருக்கிறது என்கிற சொல்லிவிட்டு சொல்கிறார் அவர்களுக்கு ஆதரவாக

கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள் காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அழித்து கொண்டிருக்கிறார்கள் உலகின் மிக மோசமான மிக இழிவான ஒழுக்கக்கேடான ராணுவத்தோடு போராடி கொண்டிருக்கிறார்கள் மிக மோசமான ராணுவம் மிக இழிவான ராணுவம் மிக ஒழுக்கக்கேடான இராணுவம் தான் இஸ்ரேலிய ராணுவம் அந்த இராணுவத்தோடு தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை அவர் சொல்லுகிறார் அதே மாதிரி தொடர்ந்து பேசுகிறாரு இஸ்ரேலிய ராணுவம் பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துகிறது எப்படி பயன்படுத்துறது சொன்னால் பாதுகாப்பான இடங்களுக்கு நகருங்கள் என்று ஒரு இடத்தை காட்டி அந்த பகுதிகளுக்கு நுழைக்கச் செய்கிறார்கள் மக்கள் அங்கே போனதுக்கு பிறகு குடிமக்களுக்கு மேலாக அவர்களுக்கு மேலால் வந்து விமானங்கள் ஊடாக குண்டுகளை வீசுகிறார்கள் மருத்துவமனைகள் சர்வதேச நிறுவனங்கள் பாடசாலைகள் பள்ளிவாயல்கள் குடிமக்கள் தங்குகிற இடங்கள் என்று வேண்டும் பள்ளிவாயல்கள் தேவாலயங்கள் நூலகங்கள் என்று வரலாற்று ரீதியில் எதிலெல்லாம் கை வைக்கக்கூடாதோ அத்தனை பகுதிகளையும் அவர்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பாளர்களுடைய எதிர்காலம் அவர்களுக்கு கிடையவே கிடையாது வரலாற்றில் இவர்களுடைய இந்த செயல்கள் எல்லாம் குப்பை தொட்டியில் போடப்படும் என்கிறார் அபு உபைதா தொடர்ந்து பேசும் போது சொல்கிறார் இந்த அனைத்து செயல்பாடுகளும் உலகத்தின் முழு பார்வையிலும் நேரடி ஒளிபரப்புக்கு முன்னாலும் தான் நடந்து செய்யற அநியாயத்தை அப்படின்னு சொல்லிட்டு சர்வதேச அமைப்புகளுடைய பொய்களையும் மனித உரிமை அமைப்புகளுடைய சட்டங்களின் இயலாமை என்கிற தன்மையையும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சர்வதேச நீதிமன்றத்தினுடைய குறைபாடுகளையும் இந்த உலகம் காசா வழியாக நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறது சர்வதேச நீதிமன்றம் வச்சிருக்கிறீங்க சர்வதேச மனித உரிமை அமைப்பு வச்சிருக்கிறீங்க எதையெல்லாம் வச்சிருக்கிறீங்க இந்த அத்தனையும் எழுத்தில் தான் இருக்கிறது எந்த சட்டமும் கையாளாகாத சட்டம் என்பதை காசா வழியாக இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது என்கிறார் அபுபைதா இன்றைக்கு இருநூற்றி எழுபத்தி ஆறாவது நாளிலே வந்திருக்கக்கூடிய இந்த அறிவிப்புல இதற்கு முன்பதாக அபுபெய்தா பேசாத பல செய்திகள் வித்தியாசமான பல தகவல்களை தான் இதிலே அளித்திருக்கிறார் ரொம்ப நுணுக்கமாக தயாரிக்கப்பட்ட ஒரு அறிக்கையாக இது இருக்கிறது எங்களுடைய முஜாஹிதீன்கள் அனைத்து உறுதியோடும் போராடி கொண்டே இருக்கிறார்கள் பல வழிமுறைகள் தந்திரோபாயங்களை கண்டுபிடித்து எதிரிகளை ஒரு சிறந்த சண்டை மனப்பான்மையோடு இணையற்ற நம்பிக்கையோடு எதிர்கொண்டு வருகிறார்கள் எங்களுடைய முஜாஹிதீன்களை அல்லாஹு தாலா அவனுடைய தூதரையும் அவனுடைய தூதருடைய தோழர்களையும் எப்படி உறுதியோடு செயல்பட வைத்தானோ அப்படி கண்டிப்பாக எங்களையும் உறுதியோடு செயல்பட வை அறிவிப்பான் நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கிறார் அபு உபைதா அதே மாதிரி சொல்றார் எங்களுடைய முஜாஹிதீன்களுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து முன்னேற்றம் அடைந்து வருகிறது ஒவ்வொரு முறையும் எங்களுடைய முஜாஹிதீன்கள் எதிரிகளுடைய காயங்களை மேலும் மேலும் ஆழப்படுத்துகிறார்கள் ஏற்கனவே நொந்து போயிருக்கிறான் இன்னும் இன்னும் நாங்கள் நோகடிச்சுக்கிட்டு இருக்கிறோங்கிறாரு அதே மாதிரி சொல்றாரு எங்களுடைய தியாகிகள் எங்களுடைய வீரர்கள் அனைத்து நிலைகளிலும் இருக்கக்கூடிய தளபதிகள் அத்தனை பேருமே எங்களுடைய கொடியை வீழ விடாமல் அல்லாவின் உதவியோடு அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் காசாவில் ஹமாசுர கொடி வீழலை நாங்கள் தோத்து போகல எங்களுடைய வீரர்கள் எங்களுடைய முஜாஹிதீன்கள் எங்களுடைய தளபதிகள் என்று அத்தனை பேருமே ஒன்றாக இணைந்து நின்று இந்த சண்டையில் ஈடுபட்டு வருகிறோம் என்கிறார் அதே மாதிரி சொல்றாரு எங்களுடைய முஜாஹிதீன்கள் ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு சொல்லுகிறேன் ஒரே செய்தி இதுதான் என்று ஒரு முத்தாய்ப்பான செய்தியை சொல்கிறார் பெருமை கொண்ட காசாவில் உங்களுக்கு இடமே இல்லை காசாக்குன்னு ஒரு பெருமை இருக்குது காசாக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது காசாக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது இந்த காசாவுல இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இடம் இல்லை உங்களுடைய டேங்கர்களுக்கோ அல்லது உங்களுடைய இராணுவ தொழில்நுட்பத்தோடு இருக்கக்கூடிய கூலி படையினருக்கோ அல்லது போரில் தோற்று போய் கொண்டிருக்கக்கூடிய கூலிக்கு போராடுகிற படைகளுக்கோ உங்களுடைய இராணுவத்திற்கோ திருடர்களைப் போல வீடுகளுக்குள் புதைந்து கிடக்கக்கூடிய உங்களுடைய கோலை இராணுவத்திற்கோ காசாவில் இடமில்லை உங்கள் டேங்கர்களுக்கு இங்கே இடம் இல்லை சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவனுக்கும் இடம் இல்லை வெளிநாட்டில் இருந்து வந்து சம்பளத்துக்கு வேலை பார்க்குறவனுக்கும் காசாவுக்குள்ளே இடம் இல்லை அதே நேரத்தில் கல்லண மாதிரி இப்போ வீடுகளுக்குள்ளே ஒழிச்சுக்கிட்டு எங்கக்கிட்ட மாட்டிக்கிறீங்களே உங்களுக்கும் இடமில்லை அத்தனை பேரையும் கபருக்கு அனுப்புவோம் என்கிறார் தொடர்ந்து சொல்கிறாரு இந்த வீடுகளுக்குள்ளே ஒழித்து கொண்டிருக்கிறவங்களுக்கு மட்டுமில்லை உங்களை வழிநடத்துவதாக சொல்லி பின்னாடி உங்களுடைய உயர் அதிகாரிகள் அவர்களுக்கும் இந்த காசாவில் இடமில்லை உங்களுடைய கவச வாகனங்கள் உங்களுடைய அனைத்து நாங்கள் அழிப்போம் கவச வாகனங்களை அழிப்போம் நீங்கள் இறந்தவர்களாகவோ காயமடைந்தவர்களாகவோ பயந்து கொண்டு ஓடி ஒளிந்தவர்களாக எங்கள் தேசத்தை விட்டு வெளியேறுவீர்கள் எல்லாம் வல்ல அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான் அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால் இது நடந்தே தீரும் என்கிறார் அபு உபைதா அவர்கள் அதே மாதிரி தொடர்ந்து பேசும் போது சொல்றாரு ஊழல் குற்றவாளியாக இருக்கக்கூடிய நெத்தனியாகவும் அவருடைய வார் கேபினட்டினுடைய மந்திரியாக இருக்கக்கூடிய கேலண்ட் உள்ளிட்டவர்களும் ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த உலகமே பார்த்துக் கொண்டிருக்கிறது அவர்கள் நம்பிய எதையுமே அங்கே சாதிக்க முடியவில்லை என்பதையும் இந்த உலகம் பார்க்கிறது என்று சொல்லிவிட்டு மறுபுறமாக எதிரிகள் எங்களுடைய முஜாஹிதீன்களிடமிருந்தும் ரஃபாவிலே எங்களுடைய படைகளிடமிருந்தும் தங்களுடைய பதிலை தொடர்ந்து பெற்று வருகிறார்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களை நாங்கள் அழித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிறார் இஸ்ரேலுடைய படையினரை கொன்று அவர்களுடைய வாகனங்களை அழித்து அவர்களுடைய படைகளுக்கு ஈடினையாக அவர் அவர்கள் ஊடுருவுகிற இடங்களில் எல்லாம் வலிமிகுந்த அடிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்கிறார் அபு உபைதா உங்களுடைய படம் ரொம்ப பிரம்மாண்டமானது தான் உங்கள் வெஹிக்கிஸ் பிரம்மாண்டமானது தான் நீங்கள் ஊடுருவக்கில் எல்லாத்தையும் அழிச்சிக்கிட்டு உள்ளே வருவீங்க தான் ஆனால் உங்களுக்கு ஈக்குவலாக நின்று உங்களை நாங்கள் அழிக்கிறோமா இல்லையா செத்து மடியிறீங்களா இல்லையா என்பதை அவருடைய பாஷையில் அரபியில் மிக அழகாக துல்லியமாக முன்வைக்கிறார் அபு உபைதா தொடர்ந்து சொல்கிறாரே நெட்ஸாரிம் என்று அழைக்கப்படக்கூடிய காரிடோருடைய மைய பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிக்கு ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கும் எங்களுடைய வீரர்களுக்கும் இடையிலே பாரிய சண்டைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது அந்த சண்டைகளில் அல்லாஹினுடைய உதவியால் நீங்கள் தோற்கடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் தொடர்ந்தும் தோற்கடிக்கப்படுவீர்கள் என்கிறார் அபு உபைதா தொடர்ந்து பேசும்போது சொல்கிறாரு எங்களுடைய முஜாஹிதீன்களுடைய போராடுகிற திறனும் எங்களுடைய மன உறுதியும் இஸ்ரேலிய எதிரியை எதிர்கொள்வதற்கான விருப்பமும் மேலும் மேலும் அதிகமாகிக் கொண்டே

கொஞ்சம் லேட் ஆகும்ங்கிறாரு உங்க நீங்க தோத்துக்கிட்டு வர்றது இப்போ உங்களுக்கு புரியாது எல்லாம் முடிஞ்சதுக்கு இவ்வளவு அப்போ தான் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதையும் அபூபைதா சொல்லிவிட்டு சொல்கிறார் கசாம் பிரிகேட் கஸாம் படைகளுடைய மனித வளங்கள் மிகச்சிறந்தவை எங்ககிட்ட இருக்கக்கூடிய படைகள் ரொம்ப பலம் கொண்டவை வேண்டிய அளவுக்கு எங்க கிட்ட படை இருக்குது அப்படின்றத சொல்லிட்டு ஏன்னா நாங்கள் இத்தனை பன்னெண்டாயிரம் பேர் அழிச்சிட்டோம் பதினஞ்சாயிரம் பேர் அழிச்சிட்டோம் என்று சொல்லி நாளுக்கு நாள் ரெண்டாயிரத்தை கூட்டிக் கூட்டி சொல்லிக்கிட்டு இருக்கிறான்ல அதுக்காக அவர் பதில் சொல்றாரு கஸாம் பிரிகேடினுடைய மனித பல மனித திறன்கள் என்பது ரொம்ப சிறந்தவையாக இருக்கிறது என்கிறத நாங்கள் உறுதிப்படுத்துகிறோம் அல்லாஹினுடைய உதவியால இந்த யுத்தத்தின் போது ஆயிரக்கணக்கான புதிய முஜாஹிதீன்கள் எங்களோடு இணைந்திருக்கிறார்கள் ஏற்கனவே நாற்பதாயிரம் பட கசாம்தம் மட்டும் இருந்தது அதே நேரத்தில் அதற்கு அடுத்ததாக முப்பதாயிரம் இராணுவத்தை கொண்ட மிகப்பெரிய படையாக அல் குதுஸ் அணி இருக்கிறது இப்படி இருக்கும்போது அதை தாண்டி பல இன்னும் பல படையணிகள் இருக்கிறது இப்போ அபூபைதா என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் ஆயிரக்கணக்கான புதியவர்கள் ராணுவத்தில் இராணுவத்தில் இணைந்திருக்கிறார்கள் அதே மாதிரி தேவைப்படுகிற போது எங்களோடு சேருவதற்கும் இன்னும் ஆர்வத்தோடு ஆயிரம் கணக்கான இளைஞர்களும் இருக்கிறார்கள் பாலஸ்தீனம் எங்களுக்குரியது அதை விட்டு கொடுக்கவே மாட்டோம் எத்தனை பேர் இணைந்து வேண்டும் என்றாலும் உங்களை அளிப்போம் என்பதை திட்டவட்டமாக சொல்லுகிறார் அபு உபைதா தொடர்ந்து பேசுகிறார் எங்களுடைய வீரர்கள் சில முக்கியமான திறன்களை மீட்டெடுக்கவும் அதே மாதிரி புதிய புதிய முறைகளை கண்டுபிடிக்கவும் பதுங்குகுலிகளை தயாரிக்கவும் வெடிகுண்டுகளையும் அதே ஏவுகணைகளை தயாரிக்கவும் எதிரிகள் வீசிய குண்டுகள் அதே போன்று வெடிக்காத வெடிக்காத ஏவுகணைகள் உட்பட ஏராளமான கழிவுகளை மறுசூழல் செய்வதற்கும் அல்லாஹு தாலா எங்களுக்கு அருள் புரிந்திருக்கிறான் என்கிறார் அபு உபைதாக்கலங்க அவங்க போடுகிற ஏவுகணைகள் ஏதாவது வெடிக்காம இருந்ததுன்னா அதை அபேஸ் பண்ணிடுறாங்க எடுத்து அதை திரும்ப செஞ்சு அதை எப்படி வெடிக்க வைக்கிறது அதுக்குரிய வேலையை பார்க்குறோமுறாரு நீ வீசி என்னதுல வெடிச்சது இருக்கும்ல அந்த வெடிச்சதில் இருக்கக்கூடிய வேஸ்டேஜ்களை பயன்படுத்தி பிறகு எப்படி மீள் சுழற்சி பண்ணி ஆயுதம் தயாரிக்கிறது இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் எங்களுடைய இராணுவம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது என்கிற அபுபெய்தா அவர்கள் சொல்லும் எங்களுடைய நிலத்தில் இருக்கிற ஒவ்வொரு இடத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை எதிர்கொள்வதற்கான எங்களுடைய பாதுகாப்பு ¿Está நாங்கள் பலப்படுத்தி இருக்கிறோம் இருநூற்றி எழுபத்தி ஆறாவது நாளாக சொல்கிறார் யாருடைய உதவியும் இல்லை பெரிய சர்வதேச இராணுவம் இல்லை வான் பாதுகாப்பு அம்சங்கள் இல்லை பாதுகாப்பு விமானங்கள் இல்லை குண்டு போடுகிற விமானங்கள் இல்லை கடல் படை இல்லை இப்படி ஒன்றுமே இல்லை தரையிலே நின்று பங்கர்களுக்குள்ளே இருந்து போராடக்கூடிய ஒரு ராணுவம் ஒட்டுமொத்தமான பலம் கொண்ட உலகின் மிக முக்கியமான ராணுவத்தை ஆட்டம் காட்டி கொண்டிருக்கக்கூடிய இராணுவமாக இருக்கிற கசாம் பிரிகேட் ஹமாசினுடைய ராணுவப் பிரிவு இன்றைக்கு இன்றைக்கு சொல்லுகிற செய்தியில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் எங்களுடைய நிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்திலையும் உங்களை எதிர்கொள்வதற்கான எங்களுடைய படைத்திறனையும் பாதுகாப்பு திறனையும் பலப்படுத்தி இருக்கிறோம் நாங்கள் எதிரிடம் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல வேண்டி இருக்குது என்று சொல்லி சொல்கிறாரு எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளாக அவர்கள் தங்களுக்கு தாங்களே சூழ்ச்சி செய்து கொள்கிறார்கள் தங்களுக்கு தாங்களே சதி செய்து கொள்கிறார்கள் அவர்கள் அதை உணரவும் இல்லை என்பதை சொல்கிறார் அல்லாட அருளால் அவை இங்கே செய்கிற வேலையில் அவங்களுக்கு எதிராகவே மாறிக்கிட்டு இருக்குது அதை உணராமல் இருக்கிறார்கள் என்கிறார் அபுபெய்தா அதே மாதிரி சொல்கிறாரு எதிரி பொதுமக்களுக்கும் காசாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஜியோனிச படைகளுடைய குடும்பங்களுக்கும் எங்களுடைய செய்தி என்னவென்று சொன்னால் எதிரி பொதுமக்கள் இருக்கிறாங்களா இல்லையா யூதர்கள் யூதர்களுக்கும் எங்கள் காசாவில் இருக்கக்கூடிய ஜியோனிச ராணுவத்திற்கும் அவங்களோட குடும்பத்திற்கும் நாங்கள் சொல்கிற செய்தி என்னென்னு சொன்னால் நெத்தன்யாகு பேசுகிற முழுமையான வெற்றி என்பது என்னங்கிறது உங்களுக்கும் தெரியும் முழு உலகத்துக்கும் தெரிஞ்சிருச்சு நெத்தன்யாகு சொல்லுகிற முழுமையான வெற்றி என்னன்னு சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளை பலி கொடுத்தாவது எதிரிகளை ஒழித்துவிட்டு அதிகாரத்தில் நீடிப்போம் என்பதுதான் அவர் சொல்லுகிற முழுமையான வெற்றி எனவே உங்களுடைய பிள்ளைகளை பலி கொடுப்பார் எதிரிகளை அழிப்பார் என்று உங்கள் பார்வையில் இவங்க தான் எதிரிகள் யூதர்களில் பார்வலை இவங்க தான் எதிரிகள் எங்களை அவர் அழிப்பாருங்கிறத மட்டும் நம்பாதீங்க அந்த பதவியில் இருக்கிறதுக்காக உங்கள் பிள்ளைகளை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்கிற செய்தியையும் அவர் சொல்லிவிட்டு அதிகாரத்தில் நீடிப்பது என்பது மட்டும்தான் அவர் பெற்றிருக்கக்கூடிய வெற்றிங்கிறார் யுத்தத்தை நடத்தி இங்கே எந்த வெற்றியையும் பெறலை அவன் இவ்வளோ காலமாக நின்றுக்கிட்டு இருக்கிறான்ல அதுதான் அவருக்கு கிடைத்த வெற்றி என்கிற செய்திகளை குத்தி காட்டி சொல்லுகிற அபுபெய்தா மேலதிகமாக சொல்லுகிறார் எனவே எதிரி பொதுமக்களே உங்களுடைய குழந்தைகளின் தலைவிதி உங்கள் பிரதமர் அதே நேரத்தில் அவருடைய அரசாங்கத்தினுடைய அமைச்சர்களின் கைகளில் பொம்மையாகி விட்டது யூதர்களுக்கு சொல்கிறாரு உங்களுடைய ப உங்களுடைய பிள்ளைகளுடைய தலைவிதி உங்கள் அரசாங்கத்தில் கையில் இருக்கக்கூடிய பொம்மை மாதிரி ஆயிடுச்சு அவர்கள் உங்கள் பிள்ளைகளையே அழிப்பதிலும் கொலை செய்வதிலும் வெறிவிடித்து நிற்கிறார்கள் உண்மையில் இருந்தும் தோல்வியில் இருந்தும் நீங்கள் தப்பித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறாரு யதார்த்தம் என்னங்கிறத புரிஞ்சுக்கிறங்க உங்கள் இராணுவம் தோத்துக்கிட்டு இருக்குது இதில் இருந்து தப்பிச்சுக்கிறோங்க நாங்கள் உங்களுக்கு சொல்கிற செய்தி இது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஜெனின்ல நப்ளஸ்ல ஜபலன்னூரில் அதே போன்று ஜெருசலம்ல என்று அனைத்து கவர்னேட்டுகளிலும் தொடர்ச்சியான எதிர்ப்பு நடவடிக்கைகளை அதிகரிச்சிருக்கிறோம் எங்களுடைய மக்களுடைய ஆதரவு அதற்கு இருக்கிறது எல்லா பகுதிகளிலும் உங்கள் ராணுவத்தை நாங்கள் அளிப்போம் என்கிறார் அபுபெய்தா அதே மாதிரி சொல்றாரு மேற்கு கரையில் இருக்கக்கூடிய தோழர்களே வெஸ்ட் பேங்க்ல போராடக்கூடிய மக்களுக்கு சொல்றாரு இருக்கக்கூடிய தோழர்களே இந்த நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எதிரியினுடைய பெருமையை தொடர்ந்து நசுக்குவதற்கும் அவர்களுடைய செயல்பாடுகளை அழிப்பதற்கும் நீங்கள் அதிகரித்த வண்ணம் போராட்ட போராட்டத்தில் ஈடுபடுகிறீர்கள் மேலதிகமாகவும் நீங்கள் போராட வேண்டும் என்றும் நாங்கள் அழைப்பு விடுகிறோம் என்கிறார் அபு உபய்தா தொடர்ந்து சொல்லும் போது இருந்து செயல்படக்கூடிய ஹிஸ்புல்லாவுக்கு எங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்துகிறோம் அந்த சகோதரர்கள் எங்களுக்காக போராடுகிறார்கள் என்கிறார் அதே பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மற்ற முஜாஹிதீன்களுக்கும் நாங்கள் ஆதரவை வெளிப்படுத்துகிறோம் அவர்களை எங்களுக்காக போராடுகிறார்கள் என்கிறார் அதே போன்று லெபனானில் இருக்கக்கூடிய மற்ற தியாகிகள் குழுக்களுக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்கிறார் எமன்ல இருக்கக்கூடிய ஊதிகளுக்கும் எங்களுடைய ஆதரவு இருக்கிறது ஈராக்ல இருந்து இருந்து எங்களுக்காக போராடக்கூடிய மக்களுக்கும் எங்களுடைய அன்பும் ஆதரவும் தொடர்ந்து இருக்கிறது நீங்கள் மேலதிகமாக உச்சகட்ட தாக்குதல்களை மேலும் நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கையையும் அபு உபைதா இன்றைக்கு முன்வைக்கிறார் முன் வச்சு தொடர்ந்து பேசும்போது என்ன சொல்றாரு கேட்டா ஹிஸ்புல்லாக்களும் ஹூதிகளும் ஈராக்கில் இருக்கக்கூடியவர்களும் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு கடுமையான பாடங்களை கற்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நேருக்கு நேராக எதிர்கொண்டு அவர்களை முற்றுகையிட்டு அவர்களை அடிபணிய செய்கிறார்கள் செய்கிற இவர்கள் சிறப்பாக ஈடுபடுகிறார்கள் என்கிற செய்திகளையும் அவர் அந்த மக்களை பாராட்டி சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் கடைசியாக சொல்லுகிறார் இந்த யுத்தத்திலே அனைத்து விவகாரங்களிலும் அல்லாஹு தாலா வெற்றி பெற்றிருக்கிறான் அல்லாஹனுடைய அருள் கிடைத்திருக்கிறது ஆனால் பெரும்பாலான மக்கள் இதை உணராமல் இருக்கிறார்கள் இதுதான் தியாகம் இதுதான் வெற்றி எனவே எங்களுக்கு தொடர்ந்து வெற்றி கிடைத்துக் கொண்டிருக்கிறது உங்கள் ஆட்கள் அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து அழிக்கப்படுவார்கள் எத்தனை நாட்களானாலும் எங்கள் யுத்தம் தொடரும் நாங்கள் சளைக்க மாட்டோம் என்பதை மிக தெளிவாக மிக துல்லியமாக சொல்லியிருக்கிறார் அபூபைதா அவருடைய அறிக்கையில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதிகளைத்தான் இப்பொழுது நாம் மொழியாக்கமாக பார்த்திருக்கிறோம் இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைய தினமும் சுஜாயியா அதே தைரல் பலா ரஃபா பகுதிகளில் பாரிய ஏவுகணை தாக்குதல்களை அங்கே இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேடு உள்ளிட்ட பல பேரும் நடத்தி கொண்டிருக்கிறார் ஒரு நீண்ட பட்டியலை வெளியாகி இருக்கிறது அந்த பட்டியலை சொல்வதற்குரிய நேரங்கள் போதாமல் இருக்கிற காரணத்தினால இந்த மூன்று பகுதிகளிலும் இதுவரைக்கும் அவர்கள் ஏழுக்கு மேற்பட்ட மெர்காவா டேங்க்களை அளித்திருக்கக்கூடிய செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள் அதே போன்று இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்த பாரிய தாக்குதல்களையும் அவர்கள் நடத்தி வருகிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு லெபனானுடைய தெற்கு பகுதிகளில் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய தாக்குதல்களில் ஒரு ஆட்டுப்பண்ணையில் அவர்கள் நடத்திய தாக்குதலில் எழுநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் கொல்லப்பட்டிருக்கின்றன என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது மனிதர்களை மட்டுமல்ல கூடிய மிருகங்களை கூட கொன்றொழிக்கிற ஒரு வேலையை அவர்கள் செய்கிறார்கள் ஆட்டு பண்ணையின் மீது இன்றைக்கு அவர்கள் நடத்திய தாக்குதலில் எழுநூறுக்கும் மேற்பட்ட ஆடுகள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது இதை லெபனானுடைய ஊடகங்களும் இன்றைக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறது இந்த நிலையில தான் இந்த ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரிகேட் நடத்தக்கூடிய தாக்குதலுடைய காட்சிகளை தான் காட்டியிருக்கிறாங்க இது ஒரு பகுதியாக காட்டப்படுகிறது இதற்குள்ள இந்த பகுதிகளில் இருந்து அந்த அட்டாக் நடைபெறுகிறது அதை நீங்க பார்க்க முடியும் அந்த பகுதிகளில் எப்படி அந்த அட்டாக் நடைபெறுகிறது என்பதை காட்டி இருக்கிறார்கள் மொத்தமாக இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தை நோக்கிய ஏவுகணை தாக்குதல்கள் அங்கே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது பாரிய ஏவுகணை தாக்குதல்களை அவர்கள் நடத்துகிற காட்சியை வெளியிட்டிருக்கிறார்கள் இன்றைக்கு அல் குதுஸ் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சி இது அந்த வீடியோவை தான் நீங்க பாக்குறீங்க அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் நிறைய ஏவுகணை தாக்குதல்களை இந்த இடத்துல அவங்க நடத்தக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம் சர்ற சர்ற நிறைய ஏவுகணைகள் இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தின் மீது நடத்தப்படுகிற காட்சிகளைத்தான் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் மொத்தமாக நிறைய ஏவுகணை தாக்குதல்கள் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இப்படி பலவிதமான வீடியோக்களும் இன்றைக்கு வெளியாக இருந்தாலும் அத்தனை வீடியோக்களையும் நம்மால் காட்ட முடியாது அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் சென்று அதை பார்த்து கொள்வதோடு நமக்கெல்லாம் தெரியும் ஈரானுடைய புதிய அதிபராக மசூத் பெசக்ஷியன் தெரிவு செய்யப்பட்டார் இந்த மசூத் பெசக்ஷியன் இன்றைக்கு முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார் அதிலே அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார் லெபனானுடைய எதிர்ப்பு இயக்கமாக இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லாக்களுக்கு ஈரானுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கும் காசாவுக்கு எங்களுடைய ஆதரவு தொடர்ந்து இருக்கும் சட்டவிரோத ஜியோனிச ஆட்சிக்கு எதிராக பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய எதிர்ப்பை எப்பொழுதும் ஈரான் ஆதரிக்கும் நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிரானவர்கள்தான் இஸ்ரேலையோ இஸ்ரேலுடைய நட்பு நாடுகளையோ ஒருபோதும் ஆதரிக்கிற இடத்தில் நான் இல்லை என்பதை இன்றைக்கு மிகத் தெளிவாக மசூத் பெசக்ஷியன் அறிவித்திருக்கிறார் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டாலும் பாலஸ்தீன ஆதரவிலோ அவருடைய செயல்பாடிலோ எந்த விதமான மாற்றமும் வராது என்கிற செய்திகளை சொல்லியிருந்தோம் சொல்லியிருந்த மாதிரியே இன்றைய தினம் அவருடைய ஸ்டேட்மெண்ட் வெளியாகியிருக்கிறது ஈரானுடைய புதிய ஜனாதிபதி தொடர்ந்தும் காசாவையும் ஹெஸ்புல்லாக்களையும் காசாவுக்கு ஆதரவானவர்களையும் ஆதரிப்போம் என்கிற நிலைப்பாட்டை மிக துல்லியமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் இதுவும் அந்த மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பா அனிவாரிய வெற்றியாகத்தான் பார்க்கப்படுகிறது எனவே இந்த யுத்தத்திலே பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீன மக்கள் வெற்றி பெற்றவர்களாக மாற வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த மக்களுக்காக அல்லாவிடத்திலே பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் அல்லாவிடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள் குனோத்து நாசிலாவை இஸ்ரேலி ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக ஓத மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு அந்த மக்களுக்காக தினம்தோறும் கண்டிப்பாக ஜனநாயக முறையிலும் குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்தவனாக முடித்துக் கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் வரவிருக்கிறேன் செய்திகளையும் எதிர்ப்போடு காத்துங்கள் பாலஸ்தீன மக்களுக்காக உங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்துங்கள் இந்த செய்திகளை அதிகம் அதிகம் கொண்டு போய் சேர்ப்பதனூடாக பாலஸ்தீன மக்களுக்கு அனைத்து மக்களும் பிரார்த்திக்கிற அந்த நிலையை உண்டாக்குங்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன் அலமதுல்லாஹி ரப்பில் ஆலுமி